அனைவருக்கும் வணக்கம். சரஸ்வதி பாடல். வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாய், எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ. வெள்ளை தாமரையிலே வீட்டிருக்கும் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமில்லா தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதி மாலினி, காணும் பொருள் தோன்றும் கலை மாமணி. வேண்டி வரம் தரும் வேணி நான் முகநாயகியே மேகல்ல ரூபிணியே நான் மறை போற்றும் தேவினி. வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பார், எங்கள் உள்ள கோவிலே உறைந்து நின்றாய். கள்ளமில்லா தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ. நான் முகநாயகி மேகல்ல ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி. வானவர் முகுதே ஆணும் சிந்தும் காண மனோகிரி கல்யாணி. அருள்வாய் நீ இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ வருவாய் தரும் வேணியம்மா. அருள்வாய் நீ இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ வாயே தரும் வேணியம்மா. மாணிக்க வினையேந்து மாதவி கலைவாணி, உன்னை பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாய், எங்கள் உள்ள கோவிலிலே விரைந்து நின்றாய். நன்றி, வணக்கம்.